வணக்கம் JSSruthilaya family. இன்னைக்கு Margazhi இரண்டாம் நாள். இன்று Andal திருப்பாவையில் வையத்து வாழ்வீர்கள் பாட இருக்கிறோம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பைய தோயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணும் பாலுண்ணும் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆர்ந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோ எம்பாவாய். இதில் ஆண்டாள் பாவை நோன்பு முறையை சொல்கிறார். பாவை நோன்பு செய்யும் முறை: விடியற்காலையில் நீராடுவோம், நெய் பால் கலந்த உணவை சேர்த்து கொள்ள மாட்டோம், மையிட்டு அழகு செய்து கொள்ள மாட்டோம், தீயன செய்யோம், இயன்ற வரையில் ஏழைகளுக்கு பிச்சையிடுவோம், இப்பிறவியினின்றும் உய்யும் வழியை கருதி பாவையை பூஜிப்போம் என்று இந்த பாவை நோன்பு பற்றி இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். அனைவரும் பின்பற்றுவோம். நன்றி, வணக்கம்.